தோல்விக்கென்றே பிறப்பெடுத்த துரதிர்ஷ்டக்காரன், பிழைக்க தெரியாத முட்டாள் என்று அந்த பதினெட்டு வயது இளைஞனை திட்டினார் அவனது அப்பா. தோல்விக்கென்றே பிறப்பெடுத்த துரதிர்ஷ்டக்காரன் என்று கேலி பேசினர் அவனது நண்பர்கள். அவன் அடைந்த தொடர் தோல்விகளை உலகத்தில் வேறு யாராவது அனுபவித்திருந்தால் எப்போதோ தற்கொலை முடிவுக்கு போயிருக்க கூடும். அத்தனை தோல்விகளையும் உள்வாங்கி கடைசியில் பிரம்மாண்டமான வெற்றியை சாதித்த அந்த மாமனிதர் சாய்குரோ ஹோண்டா தனது வாழ்க்கை அனுபவத்தை சாறு பிழிந்து சொன்னார். வெற்றி என்பது தொன்னூற்றொன்பது சதவீதம் தோல்வி. டயோட்டா கம்பெனிக்கு பிஸ்டன் தயாரிக்கும் தொழில்கூடம் உருவாக்க வேண்டும் என்பது மாணவன் சாய்கிரோ ஹோண்டாவின் கனவு. யாருக்காகவும் அவன் காத்திருக்கவில்லை. அப்பாவின் வசவு, சக மாணவர்களின் பரிகசிப்புக்கிடையே மாதிரி உலைக்கூடம் ஒன்றை உருவாக்கினான். இரவு பகலாக உழைத்தான். ஓராண்டு உழைத்து உருவாக்கிய மாதிரி பிஸ்டனை பெரும் எதிர்பார்ப்புடன் டயோட்டா கம்பெனிக்கு எடுத்து சென்றான். எங்கள் எதிர்பார்ப்புக்குரிய தரத்தில் உனது பிஸ்டன் இல்லை என்று கேலி பேசி நிராகரித்து விட்டார்கள் பொறியாளர்கள். முதலாவது கனவு திட்டம் படுதோல்வி அடைந்தது. மனம் பாரமாக இருந்தது. திரட்டி வைத்த முதலீடு மொத்தமும் காலி. எல்லோரும் வசைமாறி பொடிந்தார்கள். புழுதிவாரி தூற்றுவோர் தூற்றட்டும் என்ற ஞானியின் மனப்பக்குவத்தோடு ஹோண்டா மீண்டும் முயற்சித்தார். பல மாதங்கள் விடாப்பிடியாக உழைத்து அவர் உருவாக்கிய புதிய பிஸ்டன் மாதிரியை டயோட்டா கம்பெனி பாராட்டி ஏற்றுக்கொண்டது. தயாரிப்புக்கு கான்ட்ராக்ட் கொடுக்கப்பட்டது. மனதுக்குள் சிறிய வெற்றி களிப்பு. பெரிய தொழில் கூடம் கட்டினால்தான் அவர்கள் கேட்கும் எண்ணிக்கையில் பிஸ்டன் தயாரிக்க முடியும். எனவே கட்டடம் கட்ட திட்டமிட்டார் ஹோண்டா. அப்போது ஜப்பான் நாடு உலகப் போருக்கு தயாராகிக் கொண்டிருந்ததால் அங்கே வரலாறு காணாத சிமெண்ட் தட்டுப்பாடு. எவ்வளவோ முயற்சி செய்தபோதும் பத்து மூட்டை சிமெண்ட் கூட கிடைக்கவில்லை. ஒழுங்காக ஏதாவது வேலையில் போய் சேர்ந்துவிடு என்றார் அப்பா. வாழ்க்கை முழுவதுமா ரிஸ்க் எடுத்துக்கொண்டே இருப்பாய் என திட்டினான் உயிர் நண்பன். தனது நலன் விரும்பிகளுடன் விவாதித்து சிமெண்ட் கலவைக்கு இணையான மாற்று கலவையை உருவாக்கும் ஃபார்முலாவை கண்டுபிடித்தார் ஹோண்டா. ஆங்காங்கே கடன் வாங்கி அடுத்த சில மாதங்களில் பெரிய தொழிற்சாலையை கட்டி முடித்தார். தொழிலாளர்களை வேலைக்கு அமர்த்தி பிஸ்டன் தயாரிக்கும் தொழில் அமர்க்களமாக தொடங்கியது. கூடவே இரண்டாம் உலகப் போரும் தொடங்கியது. அமெரிக்காக்காரன் போட்ட குண்டு ஹோண்டாவின் தொழிற்சாலையில் பெரும் பகுதியை உடைத்து சுக்குநூறாக்கியது. ஹோண்டாவின் வாழ்க்கை முடிந்தது என்று பேசிக் கொண்டார்கள் நண்பர்கள். ஆனால் தனது மொத்த தொழிலாளர்களையும் திரட்டி தானே களமிறங்கி இடிபாடுகளை சீர் செய்து தொழிற்சாலையை மீண்டும் இயக்கி காட்டினார் ஹோண்டா. ஜப்பான் நாட்டில் நிலநடுக்கங்கள் அதிகம். ஒரு நாள் திடீரென தாக்கிய நிலநடுக்கம் ஹோண்டாவின் தொழிற்சாலையை தரைமட்டமாக்கிவிட்டது. மொத்த தொழிற்சாலையையும் திருப்பி கட்ட முடியாத அவல நிலை. வேறு வழியின்றி உடைந்த கருவிகள், மூலப்பொருட்களை கிடைத்த விலைக்கு டயோட்டா கம்பெனிக்கு விற்றுவிட்டார் ஹோண்டா. இப்படிப்பட்ட நிலைமையில் உங்கள் மனநிலை எப்படி இருக்கும் இருக்கும் எண்ணி பாருங்கள். ஹோண்டா தனது அப்போதைய போதைய நிலைமை பற்றி சொல்கிறார். நான் ஆசைப்பட்ட ஒரு திட்டம் தோல்வி அடைந்தால் துளிக்கூட கவலைப்பட மாட்டேன். இருக்கிற நிலைமையை எப்படி மாற்றலாம் என்று தீவிரமாக சிந்திக்கத் தொடங்கிவிடுவேன். இரண்டாம் உலகப் போர் முடிந்திருந்த நேரம். ஜப்பான் பொருளாதாரம் சாம்பலாக்கப்பட்ட காலகட்டம். எங்கும் பெட்ரோல் தட்டுப்பாடு. கார்கள் எல்லாம் முடங்கி விட்டன. எல்லோரும் நடக்கிறார்கள் அல்லது சைக்கிள் மிதிக்கிறார்கள். சாய்கிரோ ஹோண்டா இண்டா வீட்டில் அமர்ந்திருக்கிறார். அருகில் சைக்கிள் நிற்கிறது. சற்று தொலைவில் புல்வெட்டும் இயந்திரம் இருக்கிறது. அந்த புல்வெட்டும் இயந்திரத்தில் உள்ள மோட்டாரை கழற்றி இந்த சைக்கிளில் இணைத்தால் என்ன?
ஹோண்டாவுக்கு ஓர் புத்தம்புது ஐடியா பளிச்சிடுகிறது. அடுத்த நொடியில் காரியத்தில் இறங்கிவிட்டார் ஹோண்டா. புல்வெட்டும் இயந்திர மோட்டாரை கழற்றி எடுத்து தனது சைக்கிளில் அவர் பொருத்தியபோது உலகின் முதல் மோட்டார் சைக்கிள் பிறந்துவிட்டது. தனது மோட்டார் சைக்கிளை எடுத்துக்கொண்டு ஜம் மென்று சுற்றி வந்தார் ஹோண்டா. அதேபோன்று எனக்கும் செய்து கொடு என்று மொய்க்கத் தொடங்கினர் மக்கள். அவரும் சளைக்காமல் செய்து கொடுத்தார். விளைவு, அந்த ஊரில் மோட்டார் தட்டுப்பாடு ஏற்பட்டுவிட்டது. இதையே பெரிய தொழிலாக மாற்றினால் என்ன சிந்தித்தார் ஹோண்டா. கையில் பணமில்லை, வங்கிகள் கடன் தர தயாரில்லை. ஹோண்டா துரதிர்ஷ்டக்காரன் என்று எல்லோரும் சான்றிதழ் கொடுத்து வைத்திருந்தார்கள். கலங்கவில்லை ஹோண்டா. தனது தொழில் திட்டத்திற்கு பண உதவி செய்யுமாறு வேண்டுகோள் விடுத்து ஜப்பானில் உள்ள பதினெட்டு ஆயிரம் சைக்கிள் கடைக்காரர்களுக்கு கடிதம் எழுதினார். முதலீடு செய்யும் சைக்கிள் கடைக்காரர்கள் மோட்டார் சைக்கிள் விநியோகதாரராக நியமிக்கப்படுவார்கள் என உறுதி அளித்தார். ஐயாயிரம் சைக்கிள் கடைக்காரர்கள் முன்வந்து பண உதவி செய்தனர். ஹோண்டா மோட்டார் சைக்கிள் கம்பெனி உதயமானது. முதலில் தயாரான மோட்டார் சைக்கிள் குறித்து விமர்சனங்கள் வந்தபோது தானே உலைக்கூடத்தில் அமர்ந்து அற்புதமான மோட்டார் சைக்கிள் ரகங்களை கொண்டு வந்தார். அவமானகரமான தொடர் தோல்விகளுக்கு பின்னர் பெரும் வெற்றி பெற்றார் சாய்கிரோ ஹோண்டா. இப்போது ஹோண்டா கம்பெனி ஆண்டுக்கு சுமார் இரண்டு கோடி மோட்டார் பைக்குகள் தயாரிக்கிறது. ஹோண்டா கார்களுக்கு மேலை நாடுகளிலும் பெரும் வரவேற்பு. எத்தனையோ வகை வகையான தயாரிப்புகளில் வெற்றி கொடி நாட்டியுள்ளது ஹோண்டா. ஹோண்டா தயாரிப்புகளை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு நினைவுக்கு வருவது அதன் பிதாமகன் சாய்கிரோ ஹோண்டா தனது வாழ்க்கை அனுபவத்தை சாறு பிழிந்து சொன்ன வார்த்தைகள்தான். வெற்றி என்பது தொன்னூற்றொன்பது சதவீதம் தோல்வி.